ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற கழகத்துடைய மூத்த முன்னோடியாக திகழக்கூடிய கழகத்துடைய போராளி அப்பா பொன்முத்துராமலிங்கம் உள்ளிட்ட கழகத்துடைய ஏனைய நிர்வாகிகளுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழமை கட்சியை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றத்தின் சார்பாக முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாசிச வெறிபிடித்த பாரதிய ஜனதாவால் நம்முடைய மதுரைக்கும் கோவைக்கும் செய்திருக்கின்ற துரோகங்களை கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் எந்தவித போராட்டத்தில் கலந்து கொண்டாலும் அது வெற்றி பெறும். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டம் நடத்தும், கலைந்து விடுவார்கள் என்று பாசிச வெறிபிடித்த பாரதிய ஜனதாவுடைய தலைவர்கள்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. திமுக போராடும், திமுக வெல்லும். எங்களுடைய போராளி பொன்முத்தப்பா இருக்கிறாங்க, அவங்க உரையாற்றும் போது தெளிவாக உங்கள்கிட்ட எடுத்து சொல்வாங்க என்று சொல்லி, என்றைக்கும் தமிழ்நாட்டுடைய முதல்வர் கழகத்துடைய தலைவர் தளபதியார் அவர்கள் இது சம்பந்தமாக எந்த போராட்டம் அறிவித்தாலும் மதுரை தெற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முதன்மையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கூட்டத்தின் எழுச்சிமிக்க பேச்சாளராக, எழுச்சிமிக்க உரையாற்றுபவராக, எழுச்சிமிக்க கருத்துக்களை இங்கே உங்களிடம் எடுத்துரைப்பதற்காக மதுரை வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியார் அவர்களுடைய ஒட்டுமொத்த சார்பிலும், தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் மணிமாறன் அவர்கள் சார்பிலும், மதுரை நகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் தளபதியார் அவர்கள் சார்பிலும், இங்கே கூடியிருக்கிற அனைத்து முற்போக்கு கூட்டணியினுடைய அனைத்து கட்சிகளின் சார்பிலும் இங்கே எழுச்சி உரையாற்ற கழகத்தின் மூத்த தலைவர், தலைமை கழகத்தினுடைய மூத்த நிர்வாகி, முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் இங்கே சிறப்புரையாற்றுவார்கள்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் கோ தளபதி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்திய அன்பிற்குரிய மாவட்ட கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் தம்பி மணிமாறன் அவர்களே, வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இங்கே உரை நிகழ்த்திய அவை தலைவர் அவர்களே, இந்திய கூட்டணியை சார்ந்த மதச்சார்பற்ற கூட்டணியின் முன்னணி தலைவர்களே, ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு மதுரை மாநகரத்தினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வகையில் கூடியிருக்கின்ற குழுமியிருக்கின்ற செயல் வீரர்களே, செயல் வீராங்கனைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அனைத்து திராவிட முன்னேற்ற கழக அமைப்புகளின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது மதுரை, கோவை ஆகிய நகரங்களில் போக்குவரத்து நெரிசல், ஜன நடமாட்டத்திற்கான நெருக்கடி இவற்றை சமாளிப்பதற்காக தரைவழி போக்குவரத்து போதாது, தரைவழி போக்குவரத்தின் மூலமாக பெருகி வருகின்ற மக்கள் தொகை மத்தியிலும் பெருகி வருகின்ற வணிக தொடர்புகள் மத்தியிலும் இந்த போக்குவரத்து சாதனங்கள் போதாது என்று கருதித்தான் மெட்ரோ ரயில் திட்டத்தை தமிழக அரசினுடைய திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் பிதாமகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் இளைஞர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக முன்னோடியாக உதயசூரியனாக உதயமாகிக் கொண்டிருக்கக்கூடிய துணை முதல்வர் நம்முடைய உதயநிதி அவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலும் மெட்ரோ ரயில் திட்டம் கோரப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பிரதம அமைச்சர் பீகாரிலே எப்படியோ வெற்றி பெற்ற பின்னாலே தமிழகத்திற்கு பிரதம அமைச்சர் வந்த நேரத்தில் மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கும் கோவைக்கும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் இல்லை என்று சொல்லுவதற்கு சரியான காரணத்தை அவர்களாலே சொல்ல முடிகிறதா என்பதைத்தான் நாட்டிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அலசி பார்க்க வேண்டும். அவர்கள் என்ன காரணத்தை சொல்லுகிறார்கள்? மதுரையிலே மெட்ரோ ரயில் திட்டம் இல்லை என்பதற்கும் கோவையிலே மெட்ரோ ரயில் திட்டம் இல்லை என்பதற்கும் சரியான காரணங்களை அவர்கள் சொல்லுகிறார்களா? இல்லை. மாறாக 20 லட்சம் மக்கள் தொகை இருந்தால்தான் மெட்ரோ ரயில் திட்டம் இங்கே அமல்படுத்தப்படும். ஆனால் இங்கே 20 லட்சத்திற்கும் குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே 2 நகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு பத்திரிகைகள் முழுவதும் இன்றைய தினம் 16 லட்சம் மக்களே உள்ள ஆக்ரா நகரத்திலே மெட்ரோ ரயில் திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. 20 லட்சத்திற்கும் குறைவான பாட்னா நகரத்திலே மெட்ரோ ரயில் திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது என்று ஒரு பட்டியலையே இந்து ஆங்கில பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. தமிழ் பத்திரிகைகள் தீக்கதிர் உள்ளிட்டு அனைத்து பத்திரிகைகளும், முரசொலி உள்ளிட்டு அனைத்து பத்திரிகைகளும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. எனவே 20 லட்சம் மக்கள் தொகை இருந்தால்தான் மெட்ரோ ரயில் திட்டம் அமல்படுத்தப்படும் என்பது பொய் வாதம், பொய்யான தகவல், பொய்யான வாதுரை என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மக்களிடம் தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்து அவர்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆக்ரா என்பது சுற்றுலா பயணிகள் வந்து செல்லுகின்ற இடம், எனவேதான் மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் கூட ஆக்ராவிலே மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்த இருக்கிறோம் என்று காரணம் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மதுரை கோவை என்பது கன்னியாகுமரியிலே இருந்து காஷ்மீர் முடிய நீண்டு பரந்த இந்திய துணைக்கண்டத்திலே மிக முக்கியமான, சரித்திர முக்கியமான, வணிக முக்கியமான சுற்றுலா தலங்கள் உள்ளடக்கிய பல்வேறு முக்கிய சரித்திர வரலாற்று அம்சங்களை கொண்ட இரு பெரு நகரங்கள். கோவை என்பது மான்செஸ்டர் என்று சொல்லுவார்கள். மான்செஸ்டர் என்றால் தொழில்கள் அதிக உள்ளடக்கிய ஒரு மாபெரும் நகரம் மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைத்துக்கும் தொடர்புடைய ஒரு மாநகரம் உண்டு என்றால் தமிழ்நாட்டில் அது கோவை மாநகரம்தான். அது மட்டுமல்ல, மதுரை மாநகரம் என்பது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே கீழடி நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. கீழடி என்பது நம்முடைய நாகரீகம், தமிழருடைய நாகரீகம் என்பது கிறிஸ்து பிறப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலை தோங்கிய நாகரீகம் என்பதும், அதற்கு ஆதாரமாக கீழடியும், அதற்கு ஆதாரமாக இந்த மதுரை மாநகரத்தை சுற்றியுள்ள குன்றுகள், அங்கெல்லாம் சமண பள்ளிகள், எங்கெல்லாம் தமிழ் எழுத்துக்கள் என்று தமிழருடைய நாகரிகத்தை எடுத்துச் சொல்லுகின்ற பல்வேறு குன்றுகள் மதுரையை சுற்றி இருக்கிறது. உலகம் தழுவிய வரலாற்று பேராசிரியர்கள் மதுரையை சுற்றி சுற்றி வருகிறார்கள். அப்படிப்பட்ட உலக முக்கியத்துவம் வாய்ந்த மதுரை மாநகரத்தை சுற்றுலா தலம் இல்லை என்று தெரிவிப்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், முட்டாள்தனம் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த விவரங்களை சொல்ல. நிச்சயமாக இந்த மெட்ரோ ரயில் திட்டம் நமக்கு உறுதியாக வரும். போராடி பெறுவோம். எதையுமே திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் அவர்கள் ஒன்று கேட்பார்கள், இல்லை என்றால் போராடுவார்கள், இல்லை என்றால் வாதாடுவார்கள். வாதாடுவதையும் தாண்டி விட்டால் அவர் போராடுவதற்கு தமிழ்நாட்டிலே களம் அமைப்பார்கள். நிச்சயமாக மோடி அரசு, பாசிச அரசு இங்கே மெட்ரோ ரயில் திட்டத்தை இந்த இரு நகரங்களிலும் நிறைவேற்றாவிட்டால் தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு, மோடி அரசுக்கு எதிராக களம் அமைக்கும், களம் அமைக்கும், போராடும், போராடும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும்.